டே ஷாம், அடுத்து நம்ம மலர் கண்காட்சி தானே போறோம்? ஆமா ஆமா, அங்கதான். ஏன் என்னாச்சு? இல்ல அங்க உள்ள எல்லாரும் கேட்டாங்க அடுத்து எங்கன்னு, மலர் கண்காட்சின்னு. அங்கேயா வேற ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, நீ என்ன இதை சொல்றேன்னாங்க, அதான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். ஆமா, அடுத்து லேடிஸ் சீட், ஜென்ஸ் சீட், அந்த சில்ட்ரன்ஸ் அதுதான் பார்க்கலாம்னு பார்த்தோம். இங்க மலர் கண்காட்சி நல்லா இருக்குதுன்னாங்களா, அங்கேயும் போயிட்டு தான் அதுக்கப்புறம் போகுமான்னு நினைச்சுக்கிட்டு தான் அங்க போறோம். அது வேற ஒரு வாரம் தான் இருக்குமா, ஏற்கனவே 2-3 நாள் போயிருச்சா, நம்ம தான் அந்த இதை வீண் பண்ணிட்டோம். அதனால இன்னைக்காவது போனாதான் அங்க இருக்க பூலாம் எப்படி இருக்கு என்னன்னு தெரியும், நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ஆமா, அது ஒரு வாரம் வந்து தான் அந்த கண்காட்சியா, அதனால நம்ம இன்னைக்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதெல்லாம் போய் பார்க்க போலாம். ஆ சரி, அப்ப நான் உள்ள போய் சொல்லிடுறேன். டே டே கொஞ்சம் அடங்கு, ஓ ஆளுக்கு ஓவரா கேட்டுட்டே இருக்கோ. என்னது அவனுக்கு ஆள் இருக்கா? அது யாரு? டேய் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா நீ? அது அது அதுனே. ஓ சரண்யாவை சொல்றியோ, அது சரிதான். ஆமாண்ணே ஆமாண்ணே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே. டேய் உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன், இரு. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். கொஞ்ச நேரத்துல ஒரு கலவரத்தையே ஏற்படுத்த பாத்துட்டியல ஷாமு. தம்பிங்களா, மலர் கண்காட்சி நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. நான் வண்டியை பார்க்கிங்ல போட்டுட்டே இருக்கேன், நீங்க எல்லாம் இறங்கி பத்திரமா சுத்தி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா பார்க்கிங்க்கு இடம் கிடைக்கிறதுதான் கஷ்டம், ரொம்ப டிராபிக்கா தெரியுது. நீங்க சுத்தி பார்த்துட்டு எல்லாரும் என்ட்ரன்ஸ்க்கு வந்துருங்க. வந்துட்டு போன் அடிங்க, நான் பஸ் எடுத்துட்டு வரேன். அப்புறம் வேற இடம் கிளம்பிடலாம். ஆ சரிண்ணே.
கடையில் வேலை பார்க்கவனுக்கெல்லாம் லீவை கொடுத்து ஊரை சுத்துங்கன்னு அனுப்பி விட்டுட்டு நம்மளை கடையில் வந்து உட்காருன்னு வச்சிருக்காரு இந்த மனுஷன். இந்த கூறுகிட்ட மனுஷனை என்னத்தை செய்ய? இந்த சஞ்சனாக்கு ஒரு போன் அடிச்சு என்ன நிலவரம் என்னன்னு கேட்போம். எனக்கு அந்த போட்டோவை பார்த்த நேரத்துல இருந்து ஆத்திரம் தாங்க முடியல. அவளுக்கு ஃபோன் பண்ணணும் ஃபோன் பண்ணனாலும் நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போதான் கொஞ்சம் நேரம் கிடைச்சிருக்கு. இல்லை அவட்ட போனை பண்ணி என்ன ஏதுன்னு கேட்போம். இந்த சரணு பைய போக்கும் வர வர சரியில்லைன்னு நான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இவன் இப்படியே போய்கிட்டு இருந்தான்னா இது சரிப்பட்டு வராது. இவனை என்னத்தை பண்ணன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. பேசாட்டிக்கு வெளியூருக்கு படிப்புக்கு எங்கன்னா அனுப்பிடலாமான்னு தான் இருக்கு. என்ன போன் அடிச்சுட்டு எடுக்க எடுக்காண்டங்க? ஆ என்னம்மா சொல்லுமா. எல்லாம் போன் எடுக்க இவ்வளவு நேரமா? சரண்யாம்மா அங்க வாங்க, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய? அந்த வாரேம்மா, சஞ்சனா போன் பேசிட்டு இருக்கா, அவளை கூட்டிட்டு வர இரு. ஏம்மா நீ வேற சும்மா வெறுப்பேத்தாதம்மா, இப்பதான் பஸ்ல இருந்தே இறங்கணும். இறங்கிட்டு போன் எடுக்கலான்னு பார்த்தேன்னா அதுக்குள்ள நீங்க கத்திக்கிட்டு இருக்க. என்னாச்சுடி சஞ்சனா? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அம்மா. ஏலா எங்க இறங்கி நிக்கிய இப்போ? எங்க சுத்தி பார்க்க போறியே? அம்மா இங்க மலர் கண்காட்சி நடக்கல, அங்கதான் பார்க்க வந்தோம். அப்படியா, சரி சரி, பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. அதோட நான் சொல்லிய இன்னொன்னையும் பாருல. என்னதுமா? அங்க அந்த லட்சுமி மோவா இருக்கல்ல, அவளுக்கு எவளாவது நம்ம பையன்கிட்ட அதான் நம்ம உங்க அண்ணன் கிட்ட பியாசுனாலும் வையி, அதை போட்டோ எடுத்து வையி, நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வையி, அவளை நாக்கப்படுற மாதிரி நாளை கேள்வி கேட்கறதுக்கு ஆகும். சரண்யா நீ போ, அத்தை கூப்பிடுறாங்கல்ல, போ, நான் அந்த வாரேன். ஏ நீ வா, வேற இந்த கூட்டத்துக்குள்ள தேட முடியாது. டிக்கெட் எடுத்துட்டு இன்னும் வரல, டிக்கெட் எடுத்த அப்புறம் தான் உள்ள அனுப்புவாங்க. நீ போ, நான் வாரேன். சரி சீக்கிரம் வா. வாரேன் வாரேன், நீ போ. என்னாச்சு? ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, சரண்யா பக்கத்துல இருந்தா அதான் அவளை அனுப்பி விட்டுட்டு பொண்ட பேசலான்னு பார்த்தேன். ஆ சரி சரி, உங்க அப்பங்கிட்ட அந்த போட்டாவை காட்டின காலையிலேயே பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தேன் பத்துக்க. ஆனா உங்க அப்பன் அதை கேட்கக்கூடாது ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ட்டாரு. அதனாலதான் நானும் கொஞ்சம் அமைதியா இருக்கேன். என்ன நமக்கு நேரம் இன்னும் சரியில்லை, இன்னும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல, அப்ப அவளையும் தண்டை பண்ணியும் நாக்கப்படுங்க மாதிரி நான் நாளைக்கு கேள்வி கேட்கணும்னு தான் வச்சிருக்கேன். நீ அதனால போற இடம் வார இடம் எல்லாம் அவனை கொஞ்சம் கவனி. ஏன்னா அவளுவே கூட படிக்க பிள்ளைகள் தானே, ஒன்னா மண்ணா போட்டோ எடுக்கிறதெல்லாம் சகஜம் தானே நீரியாவ. நமக்கு ஆதாரம் இன்னும் நல்லா வேணும். அதுக்கு நீ நல்லா போட்டக்கிட்ட எடுத்து வை, அதுவை பேசிச்சுவா வாங்கிச்சு வேணா. ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரி, அங்கே எல்லாம் டிக்கெட் எடுத்துட்டு வந்தாச்சுமா. அங்கே உள்ளே கூப்பிடுறாங்க, நான் போகிறேன். நான் எதுனாலும் பார்த்துக்கிறேம்மா, நீ தைரியமா இரு. ஆ சரி சரி, நீ இருக்க தைரியத்தில் தான் நான் இருக்கேன், அதனால பார்த்துக்க. அங்கே நீ தான் கவனமாக பார்த்துக்கிடணும் உன் அண்ணனை சொல்லிட்டேம்மா. ஆ சரிம்மா, நீ ஃபோனை வை. என் கண்ணில் இருந்து உன் மகன் தப்பிச்சிருவானா, நான் பார்த்துக்கிறேன். வேற நான் மட்டும் அது யானை இல்லாம பூனைன்னா சொன்னேன். எனக்கும் தெரியுது அது யானை தான்னு. அதான் அது பக்கத்துல நின்று நானும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். No no, first solo solo சோலோவா ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். காப்பி எடுத்துக்கிட்டு இருக்கான் பாரு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. டேய் சீக்கிரம் நின்னு தொலைங்கடா, இம்சை பண்ணாதீங்க. அங்க அவ்வளோரையும் மைக்ல சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பூவை தொடாதீங்க, அது பக்கத்துல போகாதீங்கன்னு. இதுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கேன். நீங்கள் இங்க வந்து நின்னு போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கிய பார்த்தா திட்ட போறாங்க. ஒழுங்கு மரியாதையா அங்க தூரமா வாங்கலாம், எல்லாரும் அங்க நின்னு தான் போட்டோ எடுக்காத. டேய் பேசிட்டு இருக்க நேரத்துக்கு இப்ப நீ 4 போட்டோ எடுத்திருக்கலாம்ல, சீக்கிரம் போய் எடுல. ஆமாடா கார்த்தி, சீக்கிரம் போய் எடு. இருங்களா செல்ஃபி எடுக்க, எவனாவது வந்து அடிச்சு வரட்டுறதுக்குள்ள சீக்கிரம் எடுப்போம். அங்க பின்னாடி எல்லாம் கவர் ஆகுதால? அங்கேயும் போய் ரெண்டு போட்டோ எடுத்துடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அங்க பாரு சந்தியா, அந்த ஆர்ச்சி எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அது ஆர்ச்சி இல்ல அண்ணே, மேட்டூர் அணைன்னு நினைக்கிறேன்.
அது அண்ணன்னு தெரியும். நான் இங்க பூல செஞ்சிருத்துல அந்த ஆர்ச்சை சொன்னேன்.
ஆ அது நல்லாதான் இருக்கு.
நான்லாம் சோசியல்ல புலி, எனக்கு அது அணைன்னு தெரியாதா? நான் இந்த பூவை தான் சொன்னேன்.
சரி பே, சாரி பே சின்ன பொண்ணு.
சரி சரி, ஃப்ரீயா விடு.
பாத்தியா சோனி, அவிய ரெண்டு பேரும் எப்படி தோள் மேல கை போட்டுக்கிட்டு போறாவன்னு. இப்ப என்ன உனக்கும் தோள் மேல கையை போடணுமா? அவ நானும் உன் மேல தோள்ல கை போட்டுக்கிட்டு வரேன். சும்மா சொன்னேன் பே. இப்ப என்ன போகாம இங்கே நின்னுட்டியே? இல்ல அங்க கூட்டமா இருக்கு. இப்ப அங்க பாரு, அது சதீஷ் தானே?
அட ஆமா, அந்த குரங்குங்க தான். அங்க என்ன பண்றானுவே? அது உள்ளதான் யாரும் போகக்கூடாதுல்ல, இன்னும் எப்படி போனானுவே?
அடி வாங்க போறான்னு நினைக்க இன்னைக்கு. வாங்கட்டும், இவெல்லாம் எங்கேயாவது தர்மடி வாங்கினாதான் திருந்துவான். செல்ஃபி பிள்ளை கியூமியா உம்மா உம்மா சூப்பராடுறா. கொஞ்சம் இந்த பக்கம் பாருல. என்னல சதீஷ்? இந்த மிருகம் பேர் என்னல? இரு நல்லா பாத்துக்கிட்டே பாத்துட்டு சொல்றேன். இது ஆடு மாதிரியும் தெரியல, மாடு மாதிரியும் தெரியல, எனக்கு இது என்னன்னு தெரியல. கொம்புல இருக்குல்ல, இது மாடு. டேய் இது மாடுன்னு சொன்னா மாடே வந்து சாணி அடிச்சிட்டு போகும்டா, நீ வேற சும்மா இரு. ஒருவேளை அப்பா இது மானா இருக்குமோ? கொம்பு இருக்குல்ல. டேய் இது மானும் கிடையாது, வேற என்னமோ. ஒருவேளை காண்டாமிருகமா இருக்குமோ? ஆ இருக்கும் இருக்கும். மானுன்னா அந்த பக்கம் இருக்கு பாரு மானு, அதுதான் மானு. இது வேற என்னமோ. எனக்கு தெரிஞ்சு பெரிய பொண்ணு அத்தெல்லாம் கோலம் போடுவாங்க தெரியுமா? கோலம் போட்டிக்கு மாடுன்ற பேர்ல எறும்பு திணி மாதிரி ஏதோ ஒண்ணு வரைவாங்களே, அந்த மாதிரி இருக்குல்ல.
இல்ல இருந்தாலும் நீ ரொம்ப கிண்டல் பண்ணாதல. இந்த பூவெல்லாம் வச்சு மாடு ஷேப்ல கொண்டு வரது எவ்வளவு பெரிய கஷ்டம். அதை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததே பெரிய விஷயம்ல, நீ ரொம்ப பண்ணாத. இருந்தாலும் ரைட்டு விடு. ஆனா இந்த மாட்டை பார்க்கும்போது எனக்கு பெரிய பொண்ணத்த கோலம் தான் ஞாபகம் வருது. அப்புறம் கூட்டிட்டு வந்து அவங்கள காட்டணும், இந்த மாட்டை பாருங்க தேன்னு. சரி வாழ, அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். மானு முயல் இதெல்லாம் சூப்பரா இருக்கு. மாட்டுல ரிஸ்க் எடுத்த மாதிரி எடுக்கப்படாதுன்னு மானுக்கு தலைய டம்மியா செஞ்சு வச்சுட்டாங்க. உடம்புக்கு மட்டும் எப்படியோ பூவை வச்சு ஒப்பேத்திட்டாங்க. இல்லாட்டினா மானையும் குதிரை மாதிரி ஆக்கியிருப்பாங்களோ என்னமோ. ஆமால, அது என்னமோ தெரியுது. ஆனா முயலுக்கு ஃபேஸ் அழகா இருக்குல்ல. ஆமா, முயல் என்ன மாதிரி கியூட்டா இருக்கு. இல்ல சதீஷ், அங்க என்னல பண்றீங்க? நாங்களா அனிமல்ஸ சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்க சொந்தக்காரங்க இங்க தான் இருக்காங்க, வரீங்களா பாக்குறதுக்கு? அங்க மேல பாரு, ஒரு குரங்கு இருக்கு பாரு. அந்த குரங்கு தான் உன் சொந்தக்காரங்க. எப்படி சூப்பரா? வந்து விசாரிச்சுட்டு போ, எப்படி இருக்கீங்க என்னன்னு. நீ பாட்டுக்கு கண்டுக்காம போற. வா வா, வந்து என்ன ஏது சாப்பிட்டீங்களான்னு கேளு. அதான் நீ இருக்கலால, நீயே கேளு. எல்லாம் சதீஷ், அங்க பாரு பின்னாடி ஒரு ஆன்ட்டி வராங்க, அடிச்சு வெளிய துரத்த போறாங்க. ஒழுங்கு மரியாதையா ஓடிருங்க. ஆமால சதீஷ், எல்லா இடத்துலயும் பூவை தொடக்கூடாதுன்னு ஆளு பாத்துக்கிட்டே இருக்கு. அடிச்சு விரட்டுறதுக்குள்ள ஓடிந்துரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க போங்க.
இவனு இன்னைக்கு அடி வாங்குறது கன்ஃபார்ம். வாங்க நம்ம போவோம்.
ஆமா, வாங்கிட்டு வரட்டும். நம்ம எல்லா இடத்தையும் சுத்தி பார்ப்போம் சீக்கிரம். டேய் எவம்ல அது மான தொடுறது, பூவெல்லாம் பிக்க கூடாதுன்னு சொல்லிருக்கா இல்லையா? வெளியே போங்க. டேய் டேய் சதீஷ், அங்க ஒரு ஆண்டி சத்தம் போடுதுடா, வா ஓடிரலாம். கைய கால வச்சுக்கிட்டு சும்மா இருக்கானான்னு பாரு, பூவை நோண்டிக்கிட்டே இருக்காயில, பூல கை வைக்காதடா, வா. இலே வாங்கல ஓடிருவோம். எங்க போனாலும் இவங்க அடி வாங்க வைக்காம விட முடியானுவோம்மா. ஏ அப்பா, என்ன பூ அலங்காரம் பாத்தீங்களா பத்ராளி அக்கா? அப்படியே பூரா அந்த கல்யாண வீட்டுக்கு சோடிச்சு வச்சிருப்பாவல, அந்த மாதிரி இருக்கு. இந்த பெரிய பெரிய கல்யாணத்துக்குலாம் வைப்பாவல. நீங்க கூட உங்க முக சடங்குக்கு நல்ல அந்த மாதிரி தான் நல்லா டெக்கரேஷன் பண்ணிருந்தீங்க ஸ்டேஜ. அந்த மாதிரில பூவால நல்லா அலங்காரம் பண்ணி சோடிச்சு வச்சிருக்கு. ஆமா லட்சுமி, ஆமா அந்த மாதிரி தான். இதெல்லாம் எப்படி இந்த செடியில வளருமோடே, அதை அப்படியே வளைச்சு கொண்டு வந்து இப்படி ஆர்ச் மாதிரி வச்சிருப்பாவல. இல்ல இல்ல, இது செடி இல்ல, இது அந்த ஆர்ச் மாதிரி கம்பி வச்சு வளைச்சு புள்ளி செடி ஏதாவது வச்சுட்டு அதுல சொருகி வச்சிருப்பாவ அந்த பூவை, வேற ஒண்ணும் இல்ல. ஓ அப்படியா? அப்ப பூ வாடாதா? வாடதான் செய்யும். அதனாலதான் மலர் கண்காட்சிய ஒரு வாரம் தான் மட்டும்னு போட்டிருக்காவ. இல்லாட்டினா தான் அப்படியே செடியிலே இருக்கும்னா தான் எவ்வளவு நாள்னாலும் வைக்கலாமே. ஆமா பத்தியிலாக்க, அந்த ஓர்மை கூட இல்லாம இருக்க பத்தியிலாண்ணா. எந்த பக்கம் திரும்பினாலும் நல்லா பூ பூவா இருக்குக்கா, பார்க்க அழகா இருக்கு. அதனாலதான் இதுக்கு பேரு மலர் கண்காட்சி. எந்த பக்கம் திரும்பினாலும் பூவாதான் இருக்கும். ஆமா பத்தியிலாக்க, மூளை இல்லாதவ மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன்.
அங்க பாரு, உன்னைய விட மூளை இல்லாம அங்க எவ்வளவு இருக்குதுன்னு. அவன் எங்க வீட்டுல ஒருத்தி இருக்காள பெரிய பொண்ணுன்னு, அவளை பாரு போட்டோ எடுக்கிறதுக்கு போசு கொடுக்க லட்சணத்தை பாத்தியா உழுவ. எங்க போனாலும் போட்டோ எடுக்காளுவே, எப்ப பார்த்தாலும் போட்டோ எடுக்காளுவே. என்னதான் இருக்கோ தெரியல இந்த போட்டாவள. இருக்க மூஞ்சி தானே இருக்க போகுது, ஏன் இப்படி கிடந்து எடுக்கணுங்க? பத்ராளி அக்கா உங்களுக்கு பிடிக்கலன்னா எடுக்காதீங்க, விட்டுருங்க. எங்களை எடுக்காதீங்கன்னு சொல்லப்படாது. ஆமா, அதுவும் இங்க பூ கண்காட்சி, மலர் கண்காட்சி, நாங்க எல்லா இடமும் வளைச்சு வளைச்சு போட்டாதான் எடுக்க போறோம். பேச்சே கிடையாது. அம்மா, நீங்களும் எங்க பின்னாடி வாரதா இருந்தா வாங்க, இல்லாட்டின்னா எக்கடோ கெட்டு போங்க. நாங்க சுத்தி பார்க்க போறோம். எங்களோட விட்டுட்டு போயிடாதீங்க, சேத்தே கூட்டிட்டு போங்க. கூட்டமா வேற இருக்கு, இந்த பிள்ளைகள் வேற எங்க இருக்காளுவல தெரியல. அவங்களும் எங்களோட கூட வாங்கன்னா வர முடியாளுவ, நம்மள கூட அவ்வளோ போக்குக்கு ஒரு போக்குக்கு போவாளுவே. பெரிய கழுதவேலே நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, வேற சின்ன கழுதவே இங்க கேட்க. எல்லாம் ரைட்டு பெரிய பொண்ணு போதுமா?
ஆ போதும் போதும், சூப்பர் சூப்பர். நல்லா வந்திருக்காக்கோ, அழகா வந்திருக்காக்கோ. நானும் அழகா இருக்கேன்னா இந்த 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 ஆர்ச்சியில் என்னோட 2-3 போட்டோ எடுங்களாம், அழகா இருக்கும். அந்த மேலே இருக்க பூ பூ பூரா தெரியணும். எல்லா பூவும் ஒன்று விடாமல் அப்படியே நல்லா கவர் பண்ணுங்க. நல்லா அந்த பூவும் சேர்ந்து நம்ம கேமராவில் பதியணும், அந்த மாதிரி இருக்கணும் போட்டா.
எடுக்கதாமலா செய்யறேன்.
ஆ okay right.
எடே சரசு, இப்படி போற இடம்லாம் அப்படி கையை நீட்டிக்கிட்டே போவியடே. ஆமாக்கா, எந்த இடத்த விடுறது எந்த இடத்த எடுக்கிறதுனே தெரியலக்கா. அதான் எல்லா இடத்துலயும் அப்படியே போட்டோ வீடியோன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியே. நம்ம போற வழியில எங்கே அழகா இருக்கோ அங்கே அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் போட்டு போட்டோவா எடுத்துக்கிட்ட வேண்டியதுதான். அழகா இருக்குல்ல. இப்ப அவ்வளோரம் ஒரு போனையை வச்சுக்கிட்டு அவ்வளோரம் கேமராமேன் தான், அவ்வளோரம் போட்டோகிராஃபர் தான், எல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டு போனதான் தூக்கிட்டு தெரியுது. ஏதாவது ஒண்ணு மூஞ்சோட மூஞ்ச பார்த்து பேசுது வரா பாரு, அவ்வளவும் போனும் கையுமா தான் நிக்கு.
எல்லாரும் எங்களை மாதிரி போட்டா தான் எடுப்போம் மைனி, நீங்கள் சும்மா இருங்க.
அதானே இப்படி இடத்துக்குலாம் வரும்போது தான் எடுக்க முடியும். இவ்வளோ கூட நம்ம போனோன்னா நம்மளை பார்த்து சிரிச்சு விடுவாளுவ லட்சுமி. அவ்வளோ வரும். நம்ம தனியாக வேணா பார்ப்போம். எங்க வெளியே போற நேரத்துக்கு வேணா இது விட்ட போன பற்றி கேட்டுக்கிட்டு போய்க்கிடலாம். எங்கனால அதான் முன்னாடி என்ட்ரன்ஸ்ல தானே வந்து சேரணும். இதுவே நம்ம தனியா போவோம்டே. அவ்வளோ என்னனையும் போய் போட்டோ எடுத்துட்டு போட்டோம். அவ்வளோ இடம் கூட போனாதான் நமக்கு நாலு இடம் சுத்தி பார்க்க முடியும். நம்ம ஒரு இடமா உட்கார்ந்துட்டோன்னா வேற வந்து பிரயோஜனமே இல்லைக்கு. அதுவும் சரிதான். சரி வா, தலையெழுத்து இதுவளோட போவோம். இதுவ பண்ணியதை பார்த்தாதான் நமக்கு சீரணிக்க முடிய மாட்டேங்குது, கோவமா வந்து போயிருது. கண்டும் காணாமே இருங்கக்கா என்னை மாதிரி. இவ்வளோ கூட நல்லா சேர்ந்துருக்கா பாரு சரசம். ஏ உமா பெரிய பொண்ணு பின்னாடி பாரு, நல்ல பெரிய டெய்ஸி பூ கிடக்குது, அழகா இருக்கு பாரு. எங்க பாப்பா? ஆமா பாரு, நல்லா பந்து மாதிரி பூத்து கிடக்கு. பூதான் எங்க வீட்லயே கிடக்க. உங்க வீட்ல கிடக்கும் பத்திராளியக்கோ, உங்க வீட்ல என்னதான் இல்ல, எல்லாமே தான் இருக்கு உங்க வீட்ல. எங்க வீட்ல இல்லல்ல, நாங்க அதான் பாக்கோம். அதுவும் இப்படி கூட்டமா குந்தமா கலர் கலர் வெரைட்டி வெரைட்டில எவ்வளவு அழகழகா கிடக்கு. அதெல்லாம் பார்க்க இப்படிப்பட்ட இடத்துலதான் பார்க்க முடியும். பாருமா பாருமா, பக்கம் பக்கமா பேசாம பாருமா, உன்னை யாரும் இப்ப பார்க்காண்டான்னு சொல்லல. ஐயோ மைக்ல வேற பூவை பறிக்க கூடாது, தொடக்கூடாதுங்காங்க. இல்லாட்டின்னா நான் அப்படியே அத்துருவேன் அவ்வளோ பூவையும்.
நீ மட்டும் பூல கை வச்சேன்னு ஐயா, அவன் முடிய கொத்த அத்துட்டு போயிருவாவ பாத்துக்க.
ஆமாடா, எதுவும் செடியில பூவை பூவை ஆர்வ கோளாறுல பிச்சு கிச்சு விடாத. வேற உன் மண்டையில கொண்டையில பூ வைக்க முடியாம ஆக்கி விட போறாவ. கொத்தா மண்டையை முடிய வெட்டிட்டு விட்டுற போறாவ, பாத்துக்க. பாப்போம், என் கை இருக்காது, திடீர்னு பறிச்சாலும் பறிச்சிருவேன் என்னைய அறியாமலே. வாங்க, அங்க ஏதோ கண்ணாடி ரூம் இருக்கு. அந்த கண்ணாடி ரூமுக்குள்ளேயும் நிறைய செடி இருக்கு, போய் பாப்போம். எங்க திரும்பினாலும் பூதான். அதான் பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. அன்னைக்கு நம்ம ஒரு பார்க்குக்கு போனோம்லாடே, அங்கெல்லாம் இப்படி இல்லையே.
ஆமா பத்தியலாக்கு அது சும்மா செடி இருந்துச்சு, ரொம்ப பூலா இல்லை, அது இந்த அளவுக்கு இல்லை என்ன.
லட்சுமி அக்கா, அது ஜஸ்ட் பார்க். இது வந்து பூக்கள் கண்காட்சி, மலர் கண்காட்சி. இங்க வந்து மெனக்கட்டு கொண்டு வந்து எல்லாம் வச்சு எல்லாரும் பார்க்க வரணுன்றதுக்காண்டி வச்சிருக்காங்க. அதனாலதான் இங்க அதிகமா பூ இருக்கு. அப்புறம் எடுத்துட்டு போயிருவா அவளோட அவ்வளோத்தையும்.
ஆமா அப்படிதான் நினைக்கேன், எடுத்துட்டு போயிடுவாவ. அதனால தானே 7 நாள் மட்டும் இருக்காங்க. 7 நாளா 10 நாளா?
எத்தனை நாளா பாதி நாளும் முடிஞ்சு போச்சுன்னாவே. சரி வாங்க போவோம். ஆ, கண்ணாடி ரூமுக்குள்ளேயும் எவ்வளவு பூ. அப்படியே இப்ப மழை வந்தா எப்படி இருக்கும்? அப்படியே அந்த கண்ணாடி ரூமுக்குள்ள இருந்து அப்படியே மழை பெய்யறத பார்த்தா நல்லா ஜம்முன்னு இருக்கும். எல்லாம் வாய் வைக்காத, மழைகள்லாம் வந்துச்சுன்னா வேற நனைஞ்சுக்கிட்டு திரிய இயலாது. அங்க ஒரு இடத்துல மலைகளின் ராணி ஏற்காடுன்னு போட்டிருந்துச்சு. ஒருவேளை இந்த இடத்துக்கு பேரு அதான் அந்த மலைக்கே ராணி வந்து ஏற்காடு தானோ? எனக்கு தெரியாதுடே. அப்படியா பெரிய பொண்ணு?
மலைகளின் ராணி அப்போ ஊட்டி இல்லையா, ஏற்காடா? எனக்கே தெரியாது.
எல்லையோ போட்டிருந்து அதை படிச்ச ஞாபகம், அதான் சொன்னேன். எல்லாம் கண்ணாடி ரூமுக்குள்ள அப்புறம் பார்ப்போம். நாங்க வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு வேற, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம், வாங்கலாம்.
என்ன மைனி குளிக்கலையோ? காலையிலே குளிக்க போறீங்களோ?
காலையில ரெண்டு ஊத்த நாரிவ குளிக்காம கொள்ளாம வந்தாளுவே, அவங்க குளிக்காம வந்துகிட்டு என்னைய குளிக்கலையோன்னு கேட்கா.
அட நம்ம குளிக்காத விஷயம் நம்ம மைனி வரைக்கும் எப்படி தெரிஞ்சிச்சு? நம்ம செண்டு போட்டு வந்ததும் கண்டுபிடிச்சிருச்சோ. சரி சரி, ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லாதீங்க மைனி. உங்ககிட்ட இப்போ வாட்டர் ஃபால்ஸ் தானே பார்க்கணும். வாங்க வாங்க போவோம்.
அது பேரு வாட்டர் ஃபால்ஸா? அப்ப நம்ம இப்ப கிளியூர் ஃபால்ஸ்னு பார்த்துட்டு வந்தோமே, அது என்னது? இங்க பாருங்கக்கா, என்ன அழகா கட்டி விட்டுருக்குன்னு. இது பிளாஸ்டிக்காக்கோ ஒரிஜினல் இலையாக்கோ?
இது ஒரிஜினல் தான் லட்சு, நல்லா தெரியுதுல்ல பாக்கே. இலை தான் இது, இலை மாதிரி தானே இருக்கு.
அழகா இருக்குடே, அதான் கேட்டேன். உங்க வீட்லயும் தான் பிள்ளைகள் அழகா பந்தல் கணக்கா செடியெல்லாம் போட்டிருக்கோம்ல, அப்புறம் என்ன? ஆமா, அவ்வளவு நல்லா போடுவாளுவ. நான் தான் ஆசைப்பட்டு அப்படி போட்டு வச்சிருக்கேன், நல்லா அழகா முத்தத்துல. இது பூக்களை, ஆனா இலை மட்டும் இருக்கு பத்தியா? இதுல ஏதாவது பூச்செடி மாதிரி பூத்து கிடந்தா இன்னும் அழகா இருந்திருக்கும். அங்க பாருங்க, கல்யாண வீட்டு செட்டப்ல நிறைய சீரியல் லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. அப்புறம் ராத்திரியும் இருக்க மாட்டேன் இந்த இடம். எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்னு தெரியலையே. நிறைய சீரியல் லைட் போட்டு வச்சிருக்காவ எல்லா இடமும். ஆமா, அப்ப இந்த இடம் ராத்திரி பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, பூரா சீரியல் லைட்டா தான் போட்டு வச்சிருக்கு.
அப்படியே இந்த சீரியல் லைட்லாம் நைட்டு எரியும் போது ஒரு வாக்க போட்டால் அப்படியே ரெமோ படத்தில் வர்ற சிவகார்த்திகேயன் மாதிரி ஜம்முன்னு இருக்கும்.
நைட்டு வரைக்கும் இங்கே இருப்போமா பெரிய பொண்ணு? எல்லாம் அன்னைக்கு எவ்வளவு சுத்தி பார்க்க முடியுமோ சுத்தி பார்த்துட்டு இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு கிளம்பணும், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சும்மா இங்கேயே கிடந்து டேரா போட்டணும்னு நினைக்காதீங்களா? ஐயா ஆமா, பத்திராளி அக்கா சொல்றதும் சரிதான். எங்க வீட்டுக்கார்ட்ட நான் 2 நாள் தான் டூருக்கு சொல்லிட்டு வந்தேன். என்னெல்லாம் நாளாச்சுன்னு அவரு வேற சத்தம் போட்டு விடுவாரு, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாரு. அதனால இன்னைக்கு ராத்திரி எப்படியும் கிளம்பிடணும். ஐயோ, அப்ப இன்னும் கொஞ்சம் இடம் தான் சுத்தி பார்க்க முடியுமா? ஆமாலாம் வேற இங்கே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? லட்சுமி, எனக்கு தெரிஞ்சு அந்த ரமணி பையன் அவன் தான் கை காசை போட்டு எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு அடக்கான்னு நினைக்கேன். என்னக்கா சொல்றீங்க? எப்படியும் ஆளுக்கு தலைக்கு 2000 ரூபாய் கொடுத்தோம் அந்த பயலுக்கு. அது அவனுக்கு ஹோட்டலுக்கே சரியா போயிருந்திருக்கும். வண்டிக்கு வேற ஒவ்வொரு இடமும் போறது, டிக்கெட்டு காசு எல்லாம் அவன் கை காசை போட்டு தான் பண்ணியான்னு நினைக்க அந்த பையன். நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம அவன் தான் எல்லா செலவும் பார்க்கான். எனக்கு தெரிஞ்சு அந்த பையன் கை கலசு போட்டு தான் போடுவான்னு எனக்கு தோணுது. நீ இருந்தாலும் அந்த பையட்ட ஒரு வார்த்தை கேளு, அப்புறம் என்ன? ஐயா அப்படியாக்கா சொல்றீங்க?
ஆமாம் லட்சு, மைனி சொல்கிறது சரிதான். நானும் அந்த பையன்ட்ட கேட்டேன். ஹோட்டல் வந்து அவன் ஆஃபரில் போட்டேன், எனக்கு அதனால் குறைஞ்சி தான் வந்துச்சு அந்த டைமில் அப்படின்னு சொல்லி சொன்னான். இருந்தாலும் மற்ற இடம் ஒவ்வொரு இடமும் சுற்றி பார்க்க போகிற இடம்லாம் அமௌண்ட்டு வந்து போடும்போது அவன் தான் எல்லாம் கட்டுறான். ஒவ்வொருத்தருக்கும் 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரிலாம் என்ட்ரி ஃபீஸ் இருக்கும்ல, அதெல்லாம் அவன் தான் போடுறான். இப்போ இங்கே பெரிய ஆளுக்கு 50 ரூபா, சின்ன பிள்ளைகளுக்கு 25 ரூபான்னாவ. அதுவும் அவன் தான் எல்லாருக்கும் தலைக்கு இத்தனைன்னு எண்ணி போயிட்டு வாங்கிட்டு வந்தான். இப்படி அவன் தான் ஒன்று ஒன்றா பார்க்கான். நம்ம ஊருக்கு போனதும் அவனுக்கு நம்ம எல்லாமே ஒரு 1000 1000 ரூபா போட்டு கொடுத்துருவோம். என்னக்கா?
ஆ சரில பெரிய பொண்ணு. சரி வாங்க, நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு சீக்கிரம் கிளம்புவோம். அப்பதான் பிள்ளைகளும் வரோம். வேற நம்மளே நேரம் ஆக்கணும்னா பிள்ளைகளும் இங்கே தான் நிற்கும். ஆமா வாங்க வாங்க போவோம். ஐ வாட்டர் ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ். தண்ணி எப்படி பீச்சி அடிக்குது பாத்தியா லட்சுமி? மோட்டர் போட்டு இப்படி ஏத்தி விடுவாங்களோட.
மோட்டர் இல்லை லட்சு, பைப்பு சின்ன சின்ன பைப்பாக கொடுத்துருக்காவ பாருங்க, அது வழியாக தண்ணி பீச்சி அடிக்கும்.
எல்லாம் கரண்ட் லைனாவே. பம்பு செட்டாடே இது பேரு. பம்பு செட்டா வாட்டர் ஃபால்ஸா என்னமோ சொன்னீங்களே.
உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கிடுங்க.
நல்லா அழகா இருக்கு, அழகா இருக்கு. போட்டோ எடுப்போமா? இதுல நின்று எல்லாரும் போட்டோ எடுக்காவ, நம்மளும் எடுப்போம். ஆமா எடுங்கடே. வீட்டுல போய் எங்க வீட்டுக்காருக்கு அப்புறம் நானும் காட்டியேன். எல்லாரும் முன்னையும் போன எடுத்து போட்டோ எடுக்கவோ பேசவோ ஒரு மாதிரியா இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை போட்டாதான் இந்த கூச்சம் கீச்சம் எல்லாம் பறந்து போச்சுக்க. அந்த ஒண்ணு எனக்கு இந்த ட்ரெஸ் போட்டதுல பிளஸ் பார்த்துக்கிடுங்க. நல்லா போட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா அழகா இருக்கு. எல்லாரும் மாடர்ன் மாடர்னா சுத்தியாவல நம்மளுக்கும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போனதுக்கிட்டு இப்படி ஸ்டைலா போட்டோ எடுத்துக்கிட்டு தெரிய நல்லா அழகா இருக்கு. எடு எடு, நல்லா தாண்டே இருக்கு. அட கடவுளே, அதுக்குள்ள தண்ணி ஆஃப் பண்ணி விட்டானுவல. ஆமா, நம்ம போட்டோ எடுக்க நேரம் தான் இப்படிலாம் ஆகும். போட்டோ எடுத்துட்டேன்க்கா. நல்லா தண்ணி மேல நிற்கும் போதே எடுத்துட்டேன். ஒரு 2-3 போட்டோ டக்கு டக்குன்னு தட்டிட்டோம்ல.
அது 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா போடுறானுவே ஆஃப் பண்ணுறானுவக்கோ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் எடுக்கல ஒழுங்கா இல்லைன்னா மறுபடியும் நம்ம எடுத்துக்கிடுவோம்.
போதும் போதும்ல, நம்ம வேற இடம் சுத்தி பார்ப்போம். வாங்க போவோம். வாட்டர் ஃபவுண்டைன் நல்லா அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்காவோ ஃபவுண்டைனை. பாரு, இந்த தண்ணி தொட்டியை சுத்தியும் சீரியல் லைட் தான். சாக்கு கீக்கு அடிக்காதோடே.
வேணா தொட்டு பாக்கியில லட்சு.
எம்மா வேண்டாம்மா, நான் 2 பிள்ளைய வச்சிருக்கேன். அந்த 2 பேரையும் எனக்கு அரை சேர்க்கணும்.
அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆனாலும் சரிதான்.
ஒன்றும் ஆகாதம்மா, போங்க போங்க.
எல்லாரும் குடும்பம் குடும்பமா என்ன அழகா வந்து பார்க்காவ. நம்மளும் இப்படி வரலன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணிப்போம். ஆமா லட்சுமி, அதுவும் சரிதான். எந்த பக்கம் பார்க்க எந்த பக்கம் உடனே தெரியல, எல்லா இடமும் அழகா தான் இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே இந்த பவுண்டன் முழுக்க சுத்திக்கிட்டே இருக்க போறீங்களா? சீக்கிரம் இடத்த காலி பண்ணுங்க, மத்தையிலும் போட்டோ எடுக்கண்டாமா.